எங்க படிக்கிறதுக்கு உரிமை கொடுக்கணும்.
இப்போ என்னன்னா சார், இப்போ உதயநிதி வந்து கண்டிப்பா ஸ்கூல்ஸ் நடத்துவாங்க, இல்ல மினிஸ்டர் ஸ்கூல்ஸ் நடத்துறாங்க. பிளஸ் வந்து இப்போ விஜய் இருக்காரு, நடிகர் ஆக்டர் விஜய் வந்து அரசியலுக்கு வந்திருக்காரு. அவரோட ஸ்கூல்லயுமே ஹிந்தி திணிப்பு இருக்கு அப்படின்றது வந்து,
இருக்கு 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 சார், இருக்கு. சிபிஎஸ் சிலபஸ் செய்கிறாங்க. சிபிஎஸ் ஹிந்தி டெஃபினட்டாக அவங்க விரும்பி ஹிந்தி படிக்கிறது.
ஆனா அவர் வந்து மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறாரு. இந்த முரணை எப்படி பாக்குறீங்க?
அதுதானே நம்ம தான் முட்டாளன்னு அவங்க நினைக்கிறாங்க. அது அவங்க இப்போ கருணாநிதி என்ன சொன்னார்? தயாநிதி ஹிந்தி நல்லா, அப்படி என்ன மீனிங் நீங்க சொல்லுங்க sir. They think that we are fools. We are not we. Unfortunately we know the facts, but ஏழை மக்கள், படிப்பில்லாத மக்கள் தான் ஏமாத்துறாங்க. அவங்க ஓட்ஸ் தான் வேணும் அவங்களுக்கு.
இப்போ வந்து சுப்ரீம் கோர்ட் உத்தரவுப்படி 3 லாங்குவேஜ் படிக்கணும், ஆனா வந்து ஏத்துக்க மாட்டேங்குது.
படிக்கணும். மூணு லாங்குவேஜ்னு சொல்ல அவங்க தாய்மொழி, minorities people can study their தாய்மொழி
அது நீங்க போராடி வாங்கினது.
வாங்கிட்டு இல்லையா? அப்போ automatic it become three language.